பாலாநகர், காஞ்சிபுரம் அருகிலே வடகல்பாக்கம் என்ற ஊரிலே பாலாநகர் DTCP RERA approved layout. ஒரு சதுர அடி 900 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. முதலீடு செய்ய விருப்பமுள்ளவர்களும் வீடு கட்டிக்கொள்ள நினைப்பவர்களும் வாங்குவதற்கு சிறந்த வீட்டுமனை பிரிவு. வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாநகராட்சி நகர எல்லைக்கு உட்பட்டு அமைந்துள்ள லேஅவுட் வீட்டுமனை பிரிவு இது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகிலே அமைந்துள்ளது. 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. வீட்டுமனை பிரிவுக்கு அருகிலே பள்ளிகள், கல்லூரிகள், கோவில்கள் போன்றவை அமைந்திருக்கின்றன. குரங்கணில் முட்டம் என்ற பிரபலமான சிவன் கோவிலும் தூசி அகத்தியர் கோயிலும் அமைந்திருக்கிறது. மனையைச் சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்திருக்கின்றன. 12 கிலோமீட்டர் தூரத்திலே காஞ்சிபுரம் ரயில் நிலையம், 10 கிலோமீட்டர் தூரத்திலே காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், 5 கிலோமீட்டர் தூரத்திலே செய்யாறு சிப்காட் அமைந்திருக்கிறது. 2 கிலோமீட்டர் தூரத்திலே பாண்டிச்சேரி திருப்பதி மாநில நெடுஞ்சாலை அமைந்திருக்கிறது. சுவையான குடிநீர், சுகாதாரமான காற்று, அருமையான மனைப்பிரிவு. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நண்பரிலே தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு இடத்தை கொண்டு போய் காண்பிக்கிறோம். இது DTCP RERA approved. வங்கி கடன் வசதி உண்டு. எனவே அருமையான முதலீடு. வாங்கி போட்டால் ஒரு வருடம் 2 வருடத்திலே 2 மடங்காக விலை ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயங்க வேண்டாம் நண்பர்களே. வாங்க வேண்டும், பணத்தை நிலத்திலே முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் இடத்தை சென்று பார்ப்பதற்கு நான் கார் ஏற்பாடு செய்து தருகிறேன். சென்று பாருங்கள். பிடித்திருந்தால் அவசியம் வாங்குங்கள். நிச்சயமாக இது ஒரு நல்ல முதலீடு, தவற விட்டுவிட வேண்டாம். மிக அருகிலேயே செய்யாறு சிப்காட் அமைந்திருப்பது, அருகிலே ஒரு 10 கிலோமீட்டரில் காஞ்சிபுரம் அமைந்திருப்பது இந்த வீட்டுமனை பிரிவுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. விரைவிலே விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிலத்திலே முதலீடு செய்ய நினைக்கும் அன்பர்கள் இந்த நிலத்திலே முதலீடு செய்யலாம். உங்களுக்கு பிடித்திருந்தால் சட்டபூர்வமான பத்திரங்களை வாங்கி பார்த்து சரிபார்த்து கொண்டு பிறகு கூட வாங்கலாம். அருமையான மனைப்பிரிவு. சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் போடப்பட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. தயங்க வேண்டாம் நண்பர்களே, பாருங்கள், பார்த்துவிட்டு வாங்குவதற்கு வாருங்கள்.
நிலத்திலே முதலீடு செய்வது என்பது ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு. இதோ DTCP approval number, RERA approval number எல்லாம் இருக்கிறது, பாருங்கள். இந்த ஊரின் பெயர் வடகல்பாக்கம். இது ஒரு ஊராட்சி, பாலாநகர் என்று பெயர். பாலாநகர் வீட்டுமனை பிரிவிலே உங்களுக்கும் ஒரு இடம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இடத்தை பார்க்க ஏற்பாடு செய்து தருகிறேன். பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். வளமோடு நலமோடு எங்கள் நிலமோடு வாழ்க. நன்றி, வணக்கம்.